வயநாடு நிலச்சரிவில் மீட்பு மற்றும் நிவாரண நிதியாக செலவிடப்பட்ட தொகையை தெரிவிக்க கேரள அரசிற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் கடந்த ஜூலை மாதம் ஏற்பட்ட நிலச்சரிவில் நூற்றி எழுபத்தி மூணு பேர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உடைமைகளையும் இழந்து தவித்தனர். இதனைத் தொடர்ந்து வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் விதமாக முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு பல்வேறு நிறுவனங்கள், பொதுமக்கள் நிவாரண நிதிகளை வழங்கினர். வயநாடு துயர சம்பவத்தில் செலவிடப்பட்ட தொகை பல்வேறு முரண்பட்ட தகவல்கள் சமூக வலைதளங்களில் வெளிவந்து மாநிலம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் வயநாடு துயரத்தில் செலவிடப்பட்ட தொகை குறித்து தகவல் செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளியிட்டிருந்தார். எனினும் பல்வேறு முரண்பாடுகள் வெளிவந்ததை தொடர்ந்து வயநாடு நிலச்சரிவின் போது மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்பட்டது. செலவினங்கள் குறித்த கணக்கை வழங்குமாறு கேரள உயர்நீதிமன்றம் கேரள அரசிற்கு உத்தரவிட்டுள்ளது. நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்ய செலவிடப்பட்ட தொகை உள்ளிட்ட அனைத்து கணக்குகளும் கேரள அரசின் கூடுதல் செலவின பட்டியலில் மூன்று வாரங்களுக்குள் பதிலளிக்கும்படி உயர்நீதிமன்றம் டிவிஷன் பெஞ்ச் உத்தரவிட்டுள்ளது. மதிப்பிடப்பட்ட தொகையை கணக்கிடுவதற்கு துல்லியமான அளவுகோல்கள் தேவை என்று அரசாங்கம் தயாரிக்கும் மதிப்பீடுகளுக்கு என்ன அளவுகோல் இருக்க வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இதனிடையே பிரதமரின் நிவாரண நிதியில் இருந்து இதுவரை அரசு எந்த பணத்தையும் பெறவில்லை என்றும் இந்த விவகாரம் குறித்து நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட விசாரணை குழு நீதிமன்றத்தில் விவரங்களை தாக்கல் செய்துள்ளது.